என்ன பண்றதுனே தெரியல, என்ன உலகனே தெரியலண்ணா. இப்படி தானே வச்சேன், என் கையில இருந்துச்சுன்னா அப்படி பாக்குறதுக்குள்ளே காணாம போச்சு.
இல்லையாப்பா, இருந்தா இங்க தானே இருக்கணும். இல்லையே,
பாருங்க, கட்டில் கடியில இதை வச்சிருக்கீங்க பாருங்க.
அந்த சைடு பாருப்பா.
காணனா?
ஏம்பா நல்லா தேடி பாருப்பா.
அப்போ அவங்களுக்கு ஒரு 10 கோட்ரு வாங்கி கொடுக்கலான்னு.
பா, இங்கே தானேப்பா வச்சிருக்கிற.
என்னப்பா நீ கீழே பாக்குறதே இல்லையா? அங்க பாரு.
இங்க வச்சுட்டு தேடின்னு கிடக்குறிய. எத்தனை பேருக்குப்பா வாங்கி தரணும்னா?
புரியல.
சரக்கு எது நாவுமா 10 பாட்டில் வாங்கி தரணும்.
சரக்குக்கு நம்ம நட்பு, நம்ம அண்ணன் தம்பி உறவு உடையணுமாண்ணே?
சரிடா.
அப்படியாப்பட்ட சரக்கே தேவையில்லண்ணா.
ஏண்டா உடச்ச?
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இங்கே எங்கண்ணா ஒயின் ஷாப் இருக்குது?
ஒயின் ஷாப்பா?
ஆ,
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
இப்படி போகணும்பா, இப்படி போப்பா.
எப்படிண்ணா இப்படி எத்தனை கிலோமீட்டருண்ணா?
ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் வரும்பா.
அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டரா?
இப்படி ஆமாப்பா, இப்படியே போப்பா.
ஆ,
நானே அந்த தலைவலியில தான் உட்காந்துட்டேன். ஒருத்தன் வரான்னு போப்பா, இப்படியே போப்பா.
ஏண்ணா?
சரக்கு அடிச்சுட்டு இருந்தேன், சரக்கு இல்லை, அதனால உக்காந்துட்டு இருக்கேன்பா.
ஆ ஆ, நான் இப்படி அங்கே கேட்டதுக்கு இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டருன்னாங்க.
அவ்வளோ தூரம்லாம் இல்லைப்பா, கொஞ்சம் தூரம் தான்.
ஆ,
இப்படியே போப்பா.
ஏன் போடா, போய் தொலைங்களேன்டா.
நீ போப்பா, நீ போனாக்கா நான் கூட அங்கே தான் வருவேன்.
போனால் 2 கிலோமீட்டரு எப்படி நடக்குதுன்னே தெரில.
போகலாம்பா, அப்படியே நடந்தே போகலாம்பா.
கரெக்டாக அந்த பனை மரத்தை தாண்டி அப்படியே போனால் போயிடலாமா?
ஆ ஆமாப்பா, அப்படியே போப்பா.
சரிண்ணா வரண்ணா.
என்னப்பா என்ன தெரியல,
ஆனா ஒரு பொருள் ஒண்ணு இப்படி வச்சுட்டு போனேன்னா, வச்சுட்டு இது இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ளே காணோம்.
இங்கே எதுவும் இல்லையாப்பா?
ஆனா உங்களை பார்த்தா ஒரு டீசெண்டா இருக்கிறீங்க, ஒரு அப்ப எப்படி சொல்றது, ஒரு ஊருக்கே நாட்டாம போல இருக்கிறீங்க. ஆனா எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் வச்சிருந்தேனே,
இங்கே எதுவுமே இல்லையாப்பா. அப்படி இங்கே பாருங்க, எதுவுமே இல்லைங்க.
எதுவுமே இல்லதானா? ஒண்ணு வச்சேனா இங்க, இந்த இவ்வளோ சைஸ் இருக்குண்ணா, இவ்வளோ சைஸ் தான் இருக்கும், ரெட் கலர்ல இருக்கும்.
ஆ
இங்க வச்சேன் காணண்ணா.
அப்படி எதுவுமே இல்லையே.
ஆனா என்ன பண்றதுனே தெரியல, என்ன உலகனே தெரியலண்ணா. இப்படிதானே வச்சேன், என் கையில இருந்துச்சுன்னா அப்படி பாக்குறதுக்குள்ளே காணாம போச்சு.
இல்லையேப்பா, இருந்தா இங்க தானே இருக்கணும், இல்லையே.
பாருங்க, கட்டில் கடியில எதை வச்சிருக்கீங்க பாருங்க.
தப்பா நினைச்சு உங்க மேல சந்தேகப்படல, உங்க மேல சந்தேகப்படல.
ஆ, இப்ப என் மேல சந்தேகப்படுற?
உங்க மேல சந்தேகப்படுற மாதிரியா இருந்தா நீங்க அந்த மாதிரி ஆள் இல்லைன்னு எனக்கு தெரியுதுப்பா. ஒருத்தவங்களை பார்த்தாவே பழக்க வழக்கத்துல கண்டுபிடிச்சிருவேன்.
தெரியலப்பா, யாராவது வந்து போனாங்களான்னா தெரியல. நான் இப்பதான் உட்கார்ந்து இருக்கிறேன்.
ஆமாண்ணா, இப்படி கை சைஸ்ல நான் மறைச்சிக்கலாம், நான் ஈஸியா வச்சிருந்தேனே. வாட்டர் பாட்டில் வாங்கின்னு வரத்துக்குள்ளே காணாம போச்சு, எப்படின்னே தெரியல. எவனா சூனை எங்கனே வச்சுட்டானே எனக்கு.
எடுக்கிறேன், செய்வனைய எடுக்கிறேன்.
போன வருஷம் எங்க அண்ணன் செத்துட்டாருண்ணா.
ம்.
அவர் ஞாபகமா ஒரு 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 ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி ஒரு 10 குவார்டர் வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சேனே.
ஆ,
10 குவார்டர் வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் வச்சிருந்த ஒரு குவார்டர் காணாம போச்சுன்னா இப்போ நான் உங்களை தானே தேர்ந்தெடுத்துக்கிறேன். சத்தியமா அங்கே பார்க்கும்போது எங்கள் அண்ணன் மாரி
அங்க எங்கேயாவது வச்சா பார்ப்பாங்க, அந்த சைடு பாருப்பா.
எங்கண்ணா காணண்ணா.
ஏம்பா நல்லா தேடி பாருப்பா.
அப்போ அவங்களுக்கு ஒரு 10 குவார்டர் வாங்கி கொடுக்கலான்னு.
பா, இங்கே தானேப்பா வச்சிருக்கிற,
என்னப்பா நீ கீழே பாக்குறதே இல்லையா? அங்க பாரு.
இங்க வச்சுட்டு தேடின்னு கிடக்குறிய. எத்தனை பேருக்குப்பா வாங்கி தரணும்னா?
புரியல.
சரக்கு எது ஞாபகமா 10 பாட்டில் வாங்கி தரணும்.
சரக்கு திருடுறீங்களா?
ஏய், நான் திருடலப்பா, நீ இங்க வச்சுட்டு இங்க வந்து என்ன கேட்டு நிற்கிற?
ஐடி ஆபீசர் மாதிரி இருந்துங்கன்னு சரக்கு அடிக்கிற தலைவா.
ஐவா, எனக்கு அந்த பழக்கமே இல்லை, நான் திருடல.
இப்ப நான் திரும்பி பார்க்கும்போது சரக்கு இருக்கு
இல்லையே, நீ வச்சுட்டு நான் பார்க்கவே இல்லையே,
தலைவா. ஏன் தலைவா இப்படி எல்லாம் புழுவுறா?
ஏன்டா பச்சை பொய் பேசுற?
நான் பார்க்கவே இல்லையே, இங்கேயே வச்சுட்டு என்ன கேட்டு நிற்கிறிய?
என்ன கேட்டேன்? நீ லிங்கில மறைச்சு வச்சு நின்றுன்னு நினைக்கிறேன்.
இல்லையே, நான் எங்கேயுமே மறைச்சு வைக்கலையே.
மறைச்சு வச்சில்ல.
இல்ல, என்ன நான் என்னை பார்த்தா அப்படி தெரியுதாடா?
நானு எஜுகேட்டட் ஃபேமிலி. என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
குடியனாலே சத்தானா. குடிக்கிறது மகாவோட தப்புன்னு
உன் சரக்கு தான் இங்கேயே இருக்கு. திரும்ப திரும்ப ஏன் கேட்டு
சொல்றேன்னா, பொதுவா சொல்றேண்ணே. நம்ம ஒருத்தவங்களை குடிச்சா என்ன வரும்?
குடிச்சா என்ன வரும்?
வாந்தி வரும், வாந்தி வரும்.
வாந்தி வராது, போதை தான் வரும்.
போத தெரியாது, ஆனா வாந்தி கண்ணுக்கு தெரியும். கரெக்டா தப்பா?
சரி சரி
நான் சொல்றது தப்புன்னா என்ன செருப்பை கைட்டு கூட அடிங்க. என்ன சொல்றீங்க?
சரி, அப்ப இது நீ வைக்கல, இல்லை நான் வச்சது தானே இது.
என்ன
அப்புறம் ஏன்டா இதை எடுக்கிற? நீ தான் அப்புறம் அப்போவே காணான்ட்ட,
எப்பவே காணண்ண?
அப்போவே காணான்ட்டிய.
இப்பதானே ஒரு டீசெண்டா ஏதோ ஒண்ணு பண்ணி திரும்பி எடுக்கிறீங்க.
அப்புறம் தலைவலியால நீ தான் எடுத்துன்னு வந்து வச்சேன்றா, அப்போ காணோம். இப்போ என்ன எண்ணிதான் தான் இருக்கும்.
யாரு உங்களுதா?
ஆமாம்.
உங்களுதா?
ஆமாம்.
உங்களுதா? ஏன்னா அப்படி பச்சையா புழுவுறீங்க?
ஏய், உண்மையாலே எண்ணிது.
நோ காமெடி.
இது எங்க நான் ஒருத்தவன் ஒயின் ஷாப்புக்கு வழி கேட்டாலும் அவனை அனுப்பி விட்டுட்டேன்.
ஆ
என் ஃப்ரெண்டு வருவான்னு உக்காந்துட்டு இருக்கிறேன். ஒருவேளை அவன் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு போயிட்டான்னா என்ன தெரியல.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மக்க கதை கொடுக்குறீங்கண்ணா. நான் பல பேருக்கு கதை கொடுப்பேன், நீ எனக்கே நீங்க கதை கொடுக்குறீங்கன்னு.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
தலைவா நான் ரொம்ப கடுப்புல இருக்கிறேன். இந்த எங்க பாரு தலைவா, அதை குத்துரு.
டேய் என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ? என் ஏரியாடா, ஒன்றும் பண்ண முடியாது. போடா, எடே போடா.
நோ என்னன்னு இது காட்டுறீங்களா?
என்னடா ஏன் என்ன பண்ணிடுவ?
நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஆ
சரக்கு அடிக்கிற பத்தியா, அந்த மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது இதுக்கு தானா?
ஆ ஆமாம், இதுக்கு தான்டா கொடுக்க முடியாது.
வெள்ளைக்காரங்கிட்ட சுதந்திரம் வாங்கி நம்ம நாட்டை காப்பாத்தி நம்ம நாட்டுக்காக உழைச்சி நாங்க இங்க வேறு சிந்தி வெம்பாடு பட்டு அரும்பாடு பட்டு நாங்க நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுப்போம்.
இதுக்காடா? இதுக்கா
நீ ஒன்ன கோட்டை திருடி தின்றது.
கொடுக்க முடியாது, போடா.
இல்லன்னா விட்டுருவோமா?
என்ன பண்ண போற?
நோ டென்ஷன் ஆத்தாதுண்ணா.
கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதுன்னா இங்க பாரு தலைவா, இங்க வா ஒரு நிமிஷம், இங்க ஒரு நிமிஷம் வா தலைவா, இங்க வாங்கன்னு சொல்றேன் வா.
இங்க வா, நீயே வந்து கேளு வா.
யார் நீ?
என் சரக்கு இங்க வச்சாக்கா,
என்ன ஊரு? என்ன ஊரு? எதுக்கு வந்திருக்க?
ஆடு மேய்க்கிறேன்.
நான் வந்தேன் தலைவா, சரக்கு வச்சேன் தலைவா. சரக்கு எடுத்து குடிச்சாப்புல எடுத்துக்கிறாப்புல, திருப்பி தரணுமா இல்லையா?
அதானே உலக வழக்கம்.
அவர் சரக்கு எடுத்து சாப்பிட்ற, அவர் சரக்குன்றாரு, நீ ஓ சரக்குன்ற.
என் சரக்கு நான் வாங்கிட்டு வந்து வச்சுது. இது என் சரக்கு.
அவர் சரக்கு எங்க?
அவர் சரக்கு எங்க வச்சாரோ தெரியலையே.
எங்க தளபதி வந்துட்டாரு, ஊருக்கே நாட்டாம இவரு.
இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
என்ன சொல்றேன், டிகிரி படிச்சிருக்கேன், காஸ்ட்லியான படிப்பு படிச்சிருக்கேன், ABCD வரைக்கும் தெரியும் எனக்கு.
சரி போனா போய் போ, நீ வண்டி எடுத்து
என்ன தலைவா அப்படி சொல்லிட்டு போறா?
அவர் தான் கொடுக்க மாட்டேன்றாரு.
கொடுக்க மாட்டா. எப்படி கொடுக்காம? XYZ எனக்கு தெரியும் தலைவா.
ஏய், நீ எங்க போய் சொல்றியே போ சொல்லு.
நான் படிச்சிருக்க படிப்பு 1 2 3 10 வரைக்கும் தெரியும் எனக்கு. 1 2 3 இப்படியா நான் போய் புழுவுற?
ஓப்பனா பேசுறா.
10 சரக்கு வாங்கி கொடுக்கலாம்னு நினைச்சேன். இப்படி போயிட்டு ஒரு சின்ன ஆப்டால் ஒரு சரக்கு கோசம் தம்பியை பகைச்சிக்கிற நீ. ஆனா தம்பியை பகைச்சிக்கலாமா? தம்பியை பகைச்சிக்கலாமாண்ணா?
ஏய் கொடுக்க மாட்டேன்டா, போடா, கொடுக்க மாட்டா.
நான் உனக்கு ஒரு 10 சரக்கு வாங்கி தரேன்னு சொன்னேன்.
ஏய்
இது ஒரு கொடுங்க ஒரு நிமிஷம். இந்த கேவலம் ஆஃப்டர் ஆல் சரக்குக்கு நம்ம நட்பு, நம்ம அண்ணன் தம்பி உறவு உடையணுமாண்ணே?
ஏய் சரிடா.
அப்படியாப்பட்ட சரக்கே தேவையில்லைண்ணா.
ஏய் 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 ஏய், ஏன்டா உடைச்ச? ஏன்டா உடைச்ச? என் தெய்வத்தை ஏன்டா உடைச்ச? யாரா உடைச்சது?
சரக்கு எதுக்குண்ணா? இது எதுக்குண்ணா? உடம்பு கெடுதல்ண்ணா, உடம்பு கெடுதல்.
ஏன்டா உடைச்ச? ஏன்? டேய் டேய், உடைச்சிட்ட, என் சரக்கு உடைச்சிட்ட.
யார்?
டேய் உன்னை விட மாட்டேன்டா. டேய் டேய், உன்னை விட மாட்டேன்டா.